நீலாதுங்கஸ்தனகதலி சுத்தியபோக்தகிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் சதசிரசித்திமுத்யாபயந்தீம் சோஷிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகழிதம் யா பலாகிருஸ்திய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாளர் பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி எரள வல்ல வல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இன்றைய தினம் நான்காவது நாள் ஆழிமழைக்கண்ணா. ஆழிமழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆத்தேரி ஊழி முதல்வன் உருவம்போல் மெய்கருத்து பாழியந்தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து தாழாதே சாரங்கமுதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இன்றைய தினம் நாச்சியார் மழைக்கு அதிபதியாகிய பெருமாளை பார்த்து சொல்றார். ஏன்னா பெருமாளை மழையவே பெருமாளை பார்க்கிறார். ஆழி மழைக்கண்ணா. ஏன்னா பெருமாளை பார்த்து சொல்லும்போது முதல்ல சொரூப லட்சணத்தில் சொல்லும்போது பெருமாள் எப்படி இருப்பார்னா கார்முகில் வண்ணன்னர், முகில் போல இருப்பார்னு முதல் பாசுரத்தில் சொன்னாலா இல்லையா? கார்மேனி செங்கன் அப்படின்னு மழை போன்ற மேகமுடையவன். மழை வரும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். மேகங்கள் கூடி கருமுகிலாக அந்த மழையை பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். மயில் கூட தோகை விரித்து ஆடும் அந்த கார்முகில் கண்டா மனசுக்கு ரம்யமாக இருக்கும். அப்போ சில்லுன்னு ஒரு காற்று அடிக்கும். மனதுக்கும் உடம்புக்கும் எதத்தை தரக்கூடியது அந்த மழை மேகம். பகவான் அதே மாதிரி மழை மாதிரி அருள் மழை பொழியக்கூடியவன். அதனால தான் ஆழி மழைக்கண்ணா. ஏன்னா அந்த மழைக்கு வந்து ஆர்ஜின் மூலம் எதுன்னு கேட்டால் கடல் தான். கடல்ல இருந்து தான் அந்த மழை தண்ணீராக மேலே பொழிக்கிறது. அது தண்ணி எங்கேருந்து கிடைக்கிறதுனா அந்த மழைக்கு மழை மேகத்துக்கு தண்ணீர் எதுலேருந்து கிடைக்கிறதுனா கடல்ல இருந்து கிடைக்கிறது. இது சயின்ஸு கண்டுபிடிச்ச இதை ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால் நாச்சியார் சொல்றா பாசுரத்தில், ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல். இப்போ மழை பெய்யணும்னு வேண்டா. நேற்றுக்கு அழகாக சொன்னான். என்ன சொன்னா? மழை பெய்யணுங்கிறதுக்கு தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் முன் மாறி பெய்யுதுன்னு போன நேற்று சொன்னான். மழை எப்படி இருக்கணும்? தீங்கு இல்லாமல் மழை பெய்யணுமா? நேற்று கேட்டுட்டா. அதை மழைக்காக பெருமாளுக்கு ஐடியா கொடுக்குறா. நீ ஒன்றும் மழைக்காக எனக்கு கஷ்டப்பட வேண்டாம், உனக்கு மழையை எப்படி நீ மழை பெய்யணுங்கிறதுக்கு மழைக்கு மழை எப்படி பெய்யுங்கிறது சொல்கிறான், மழை எப்படி பெய்யணும்னு சொல்கிறான். ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஒன்றும் செய்ய வேண்டாம். ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி. நீ எங்கேருந்து எடுக்கணும்னா இதுக்கு தண்ணியை, எனக்கு மழை வேணும், நான் எங்கே போவேன்னு கேட்குறியா? அதுக்கு சொல்கிறேன், ஆழியுள் புக்கு, நிறைய சமுத்திரத்தில் நிறைய தண்ணி இருக்குது. ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி. அது ஆழியில் இருக்கக்கூடிய தண்ணியை முகர்ந்து ஆர்த்து ஏறி மேலே ஏறு, அது ஆவியாக எடுத்துட்டு ஆர்த்தேரி. எப்படி நீ எப்படி வரணும்னா லேசாக வெள்ளை வெள்ளையர்னு மழை பெய்யக்கூடாது. ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. ஊழி முதல்வன் யாரு? பெருமாள் தான். நாராயணனே நமக்கே பறை தருவான்னு சொன்னாலா இல்லையா? எல்லாத்துக்கும் முதல்வன். நம்மாழ்வார் அழகாக சொல்வார், உயர் வர உயர் நலம் உடையவன் எவனவன், மயர் வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர் வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுதெழு மனமே. அப்படிப்பட்டவன் தான் நமக்கு துயரத்தை அறுக்க முடியும். அதனால இந்த ஊழி முதல்வன் எல்லாவற்றுக்குமான முதல்வன், எல்லா காலங்களுக்கும் முதல்வன். இப்போ கொஞ்ச நாளைக்கு நான் முதல்வர்னு சொல்லிட்டு அப்புறம் அடுத்த 5 வருஷம் நமக்கு நிச்சயம் இல்லை. அப்படிப்பட்ட முதல்வர் இல்லையா? ஊழி முதல்வன். நானா ஊழிக்காலம் வரைக்கும் இவன் தான் முதல்வன். ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. அவனை மாதிரி அவனுடைய கருமேக நிறம் நமக்கு கண்ணை கரிக்காத ரம்யமாக சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. சரி, கருத்தாச்சு. அப்புறம் என்ன பண்ணும்? பாழியந்தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி. எப்படி மின்னணும்? மழை மேகம் கூடி எடுத்து, மேகம் கூடி அப்படியே பொழியக்கூடாதான். மின்னல் மின்னல் வெட்டி இடி இடித்து மழை பெய்யணுமா?
ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி. பகவான் கையில் இருக்கிற சங்கு சக்கரம். பிரதிபடை ஸ்ரீ நிபீஷணா வரகுணஸ்தோம பூஷணா ஜனிபயஸ்தான தாரணா ஜெகதவஸ்தான காரணா. இந்த உலகத்துக்கெல்லாம் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய பெருமாளுடைய கையில் இருக்கக்கூடிய சங்கு சக்கரம். ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி. அந்த சக்கரம் எப்படி குவளைய தளநீளம் கோடி சூரிய பிரகாசம்னு சொல்லுவார். அந்த பிரகாசமாக இருக்கக்கூடியது போல மின்னல் மீட்டணும். ஆனால் மின்னல் மீட்டினா மாத்திரம் போராது, ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து. பகவானுடைய கையில் இருக்கக்கூடிய சங்காழ்வார் இருக்கார் இல்லையா, ஒரு கையில் வலது கையில் சக்கரத்தாழ்வார், இடது கையில் சங்காழ்வார், ரெண்டு பேரும் ஆழ்வார்கள் பெருமாள் கைங்கரியம் பண்ணுறதுனால. அந்த சங்கானது பெருமாளுடைய வாயினால் ஊதும் போது அது ஒரு அதிர்வாக இருக்குமா. பின்னால் ஆச்சியார் இன்னொரு இடத்துல சொல்லுவா, அந்த சங்கோடு பொறாமைப்படுவா. அந்த சங்கு பெருமாளுடைய வாயில போய் நெருக்கமாக வாயில போய் அதோட உதடு படுறதேன்னு சொல்லி கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ அப்படின்னு பாருவா. அது வாசனை எப்படி இருக்கும் பெருமாளுடைய வாயில் இருக்கிற வாசனை, நீ தானே அனுபவிச்சிருக்க, நீ சொல்லுன்னு அந்த சங்கிட்ட கேட்பா. அப்படி ஆழி போல் மின்னி வலம்புரி, அவர் பெருமாள் இருக்கிற கையில் இருக்கிற வலம்புரி சங்கு, வலம்புரி பாஞ்சசன்யம்னு பேர். வலம்புரி போல் நின்று அதிர்ந்து எப்படி இருக்கும்னா தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல். பெருமாள் கையிலிருந்து அம்பு புறப்பட்டதுன்னா தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல், ஒரே கேப் இல்லாமல் மழை பெய்யணுமா. தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல். பெருமாள் கையிலேருந்து புறப்பட்டேன், வில்லிலிருந்து புறப்பட்டேன் அஸ்திரங்கள் மாதிரி வரணுமா, அஸ்திரம் மாதிரி வரணுமா மேலேருந்து. தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல். இங்கே தான் தாயார் முத்தாய்ப்பா சொல்றார், வாழ உலகினில் பெய்திடாய். நீ பெய்யக்கூடிய மழை எங்களை வாழ வைக்க வேண்டும். போன பாசத்தில் என்ன சொன்னால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறின்னு செய்தா அந்த மழைக்கு கண்டிஷன் என்ன கண்டிஷன்? போனதில் தீங்கின்றி மழை பெய்யணும்னா இப்போ நாங்கள் எங்களை வாழ வைக்க மழை பெய்யணும். வாழ உலகினில் பெய்திடாய், நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோ ரொம்பாவாய். அப்படி மழை பெஞ்சதுன்னா நாங்கள் மார்கழி மாதம் நீராடுவதற்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மார்கழி நீராட மகிழ்ந்தேலோ ரொம்பாவாய்ன்னு. அதாவது இந்த பாசுரத்துக்குள்ள சிறப்பு என்னன்னு கேட்டால், மழை எப்படி பெய்யணுங்கிறத, எப்படி பெய்யும் எப்படி பெய்யணுங்கிறத பல நூறு வருஷங்களுக்கு முன்னால் இன்றைய தினம் விஞ்ஞானத்தில் கண்டுபிடித்து சொல்லக்கூடிய விஷயங்களை நாச்சியார் தன்னுடைய பாசுரத்தில் சொல்லி இருக்கிறாள். மழையிலும் பகவானை பார்த்தா, மழைக்கு அதிபதியாக பகவானை சொல்கிறான். ஆழி மழை கண்ணாங்கிறான். ஏன்னா ஆழிக்கும் அதிபதி அவன்தான். ஏன்னா ஆழியில் படுத்திருக்கிறவன் தானே, பாற்கடலில் சயனம் பண்ணியிருக்கிறவன் தானே பெருமாள். அதனால் ஆழிக்கும் அவன் தான் அதிபதி, மழைக்கும் அவன் தான் அதிபதி. ரெண்டுலேயும் அவன் கண்ணனை பார்க்குறான். ஆழி மழை கண்ணா என்று பாடுகிறான் என்ற அளவில் நான்காவது பாசுரத்தாகிய ஆழி மழைக்கண்ணாவை என்று நாச்சியாருடைய திருவாக்கியின் மூலமாக அனுபவித்தோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே. ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையேலுரம்பாவாய். இன்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலார் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரும்பாவா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.